ஒரு சிறிய கிராமத்தில் சுமி என்ற நல்ல மனம் கொண்ட பெண் வாழ்ந்து வந்தாள். அவள் எப்போதும் மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்று நினைப்பாள். ஒரு நாள் காலை சுமி தன் வீட்டிலிருந்து சந்தைக்கு சென்று கொண்டிருந்தாள். அவள் செல்லும் வழியில் மக்கள் அனைவரும் தங்கள் வேலைகளில் பிஸியாக இருந்தார்கள். அப்போது சுமியின் கண்களில் ஒரு காட்சி பட்டது. ஒரு முதியவர் கனமான பழக்கூடை ஒன்றை எடுத்துக்கொண்டு நடக்க முடியாமல் சிரமப்பட்டுக் கொண்டிருந்தார். சுமி சிறிது நேரம் நின்று யோசித்தாள். நான் உதவினால் தாமதமாகிவிடுமா என்று நினைத்தாள். ஆனால் அவளது மனம் வேறு சொன்னது. உடனே சுமி அந்த முதியவரிடம் சென்று, தாத்தா, நான் உதவட்டுமா என்று கேட்டாள். முதியவரின் முகத்தில் ஒரு சிறிய புன்னகை தோன்றியது. அவர் மெதுவாக தலையாட்டினார். சுமி அந்த கனமான கூடையின் ஒரு பகுதியை எடுத்துக்கொண்டு முதியவருடன் சேர்ந்து நடக்கத் தொடங்கினாள். சில தூரம் நடந்த பிறகு அந்த முதியவரின் வீடு வந்தது. முதியவர் சுமியை பார்த்து, மகளே, உன் உதவி எனக்கு பெரும் பலம் என்று மனமார நன்றி தெரிவித்தார். சுமி சிரித்துக்கொண்டே, இது சிறிய உதவிதான் தாத்தா என்றாள். அதன் பிறகு சுமி வீடு திரும்பி சென்றாள். அவளது மனம் முழுவதும் ஒரு சந்தோஷம் நிறைந்திருந்தது. அன்றே சுமி ஒரு முக்கியமான பாடம் கற்றுக்கொண்டாள். சிறிய உதவி கூட ஒருவரின் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். மற்றவர்களுக்கு உதவும் மனம் மனிதனை உயர்த்தும்.